இயக்குனர் பாக்யராஜ் இயக்கி நடித்து வெளியான படம் தான் முந்தானை முடிச்சு. இந்த படத்தில் பாடல், வசனம் என அனைத்தும் சூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். படம் வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்தில் நடித்த அனைவருக்கும் நல்ல வரவேற்பும் கிடைத்தது. இந்த படத்தில் வைத்தியராக அறிமுகமானவர் தான் பயில்வான் ரங்கநாதன். இந்த படத்தை தொடர்ந்து பல்வேறு படங்கள் நடிச்சிருப்பார். இந்நிலையில் அவர் தற்போது சினிமா பத்திரிகையாளராக இருக்கார். எனினுமே அவர் நடிகர் நடிகைகள் குறித்தும் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசின விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. பலரும் அவரது பேச்சுக்கு கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. இந்நிலையில் நேற்று அவரது இளைய மகளுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. பயில்வான் ரங்கநாதன் வீட்டில் எளிய முறையில் அவரது மகளுக்கு நிச்சயதார்த்தம் செய்திருக்காரு. மகளின் நிச்சயதார்த்த புகைப்படத்தை அவர் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் பகிர்ந்திருக்காரு. முன்னதாக இவரது மகள் குறித்து நடிகை ஷக்கீலா தெரிவித்த கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பயில்வான் ரங்கநாதன், நடிகை ஷக்கீலா ஆகியோர் பங்கேற்றிருந்தாங்க. அப்போது பயில்வான் ரங்கநாதன் மகள் லெஸ்பியன், இதை அவர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் சொல்லி ஷக்கீலா சொன்னாங்க. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பயில்வான் ரங்கநாதன் காட்டமாக பதிலளித்தார். இந்நிலையில் பயில்வான் ரங்கநாதன் தனது மகளுக்கு வீட்டில் எளிய முறையில் நிச்சயதார்த்தமும் செஞ்சிருக்காரு. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அந்த இன்டர்வியூ அப்போ அவங்க இந்த மாதிரி சொன்ன உடனே ரொம்ப அமைதியாக இருந்தார். பயில்வான் ரங்கநாதன் அமைதியாக இருந்ததை பார்த்தா உண்மையிலேயே அவங்க பொண்ணு லெஸ்பியனாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி எல்லா ரசிகர்களுமே யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அது மிகப்பெரிய எடிட்டுன்னு சொல்லி. அதெல்லாம் தாண்டி இவர் உண்மையிலே நல்லவரா அப்படின்னு நீங்கள் யோசிச்சேன் அப்படின்னா அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தவறாக தோணுதோ அது எல்லாத்தையுமே சொல்லி எல்லா நடிகர் நடிகைகளோட வாழ்க்கையும் கெடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அதை தாண்டி இவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பணத்திற்காக தான் சொல்லி அந்த பேட்டியில் அப்பட்டமாக தெரிஞ்சுது. ஏன்னா குயிலி, ஷக்கீலா, பயில்வான் ரங்கநாதன் சொல்லி மூன்று பேருமே ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணியிருப்பாங்க. இவங்க காசுக்காக தான் பண்ணுறேன்னு சொல்லி ரசிகர்கள் அசால்ட்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து பயில்வான் ரங்கநாதன் இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரேகா நாயரிடம் செருப்படி வாங்குற அளவுக்கு ரோட்லேயே வச்சு அசிங்கப்படுத்தப்பட்டார். ஏன்னா ரேகா நாயர் வந்து இந்த மாதிரி தவறான விஷயங்களை பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ரேகா நாயர் ரோட்லேயே வச்சு பயில்வான் ரங்கநாதனை அசிங்கப்படுத்தி திட்டி தீர்த்துட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கான்ட்ராவர்ஷியில் ஒரு மிகப்பெரிய இதுவாக வாழ்ந்துட்டு இருக்க வந்து நம்ம பயில்வான் ரங்கநாதன். அவர் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து உண்மையாக இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள்லாம் கட்டுக்கதைகளாக இருக்கிறதுனால எல்லா மக்களுமே அவர் வச்சு சேர்றது தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் பல படங்கள் நடித்து அதுக்கப்புறம் பட வாய்ப்புகள் பெருசாக இல்லாதனால அவரால் சம்பாதிக்க முடியாதனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி அவருக்கு வந்து நிறைய பேர் வந்து முத்திரை குத்துனாலுமே அவர் நல்லா தான் சம்பாரிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து அவர் ஆதரவாகவும் இருக்காங்க. அவரோட வார்த்தைகளை பேசுறது கேட்கறதுக்கே நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சினிமா விமர்சகராக ஒரு கிரிட்டிசைசராக வந்து கான்ட்ராவர்சி ஏற்படுத்த விஷயமா வந்து பேசுறதுல பயில்வான அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதுக்காக நிறைய பேர்கிட்ட செருப்படி வாங்கியிருக்காரு. அப்படி வாங்கியும் திருந்தாமல் இருக்கிறது தான் இன்னும் அதிசயமாக இருக்குது. ஏன்னா பட விழாக்களில் கூட கேவலமாக கேள்வி கேட்டு இயக்குநர்களிடம் திட்டு வாங்குறத வாடிக்கையாக வச்சிருக்க பயில்வான் ரங்கநாதன் ஒரு ஃபேம் அண்ட் காசுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்றது இது மூலியமாக நமக்கு தெரியுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.